எப்படி நாம் எளிய முறையில் காண்கிறது? ஏன்னா இப்போ நமக்கு எதிரானவன் என்ன பண்ணுவான், நம்ம பேச்சை கேட்க மாட்டான். எதுவாக இருந்தாலும் நான் நீதிமன்றத்தில் பேசிக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் பேசிக்கிறேன், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு இழுத்துட்டு போவாங்க இல்லையா? இப்போது சாஸ்திர வேத விதிகளில் சொல்லியிருக்கிற தந்திர முறைகளை கையாண்டா அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். இப்போது பெண்கள் அந்த கணவன் மனைவி இந்த ரெண்டு பேருக்கு இடையிலே கருத்து வேறுபாடு வந்து சங்கடங்கள் உருவாகி அது அடிதடியாக மாறி அது கோர்ட்டு கேஸு நீதிமன்றம்னு போகும். இல்லை உறவுகள் மத்தியில் நம்மளுக்கு முன்னோர்கள் சொத்து எனக்கு உனக்கு அப்படிங்கிற போட்டியில் அடிதடியாகி அது மாதிரியான